Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த உயிர்ப்பிக்கும் சாட்சிகள் நிகழ்ச்சிகள்ல உங்களை சந்திப்பதுல மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு இந்த வாரம் நம்ம என்ன சாட்சியை கேட்க போறோம் அப்படின்னா, cancer நோயிலிருந்து ஒரு பூரண சுகம் பெற்ற ஒரு சகோதரியினுடைய சாட்சியை கேட்க போறோம். அந்த சாட்சியை நம்மோடு பகிர்ந்து கொள்ள போறாங்க சிஸ்டர் ஹேமா சிஸ்டர். அவங்க வீட்டுல தான் நம்ம இருக்கிறோம். Praise the Lord sister. Praise the Lord.
பிரைஸ்ல நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க? ஆமா, உங்களை பார்த்ததுல மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய சாட்சி மூலமா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது.
ஆமென்,
அது மட்டும் இல்ல, அநேக மக்கள் இதன் மூலமா தொட போறாங்க.
ஆமென்,
ஆண்டவர் அவங்க வாழ்க்கையிலும் இது போல சாட்சிகளை செய்ய போறார்.
ஆமென்.
Praise the Lord sister. சொல்லுங்க. ஆமா, ஒரு வேளை இந்த செய்தியை உங்களுக்கு இந்த வியாதி இருக்குது, இந்த பலவீனம் வந்தப்ப அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க, அதை எப்படி அந்த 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 பாதைகள்ல நீங்க எப்படி வந்தீங்க அப்படிங்கிறத நீங்க ஷேர் பண்ணுங்க.
முதல் முறையா எனக்கு வந்து இந்த வியாதி வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எனக்கு அதிகமாக கர்த்தர் வந்து சொப்பனங்கள்ல என்னோட பேசுகிற பழக்கம் உண்டு.
ஓகே
ஆரம்ப நாட்கள்லேருந்து வசனத்தை ரொம்ப நான் விரும்புவேன். ஆனால் வசனத்தின் மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். ஆனால் சில சொப்பனங்கள் எனக்கு இன்னுமே என் வாழ்க்கையில மறக்க முடியாத சொப்பனங்கள் என் வாழ்க்கையில உண்டு.
ஓகே. ஓ ஓ
ஸோ அப்படி வந்து என்னுடைய பாப்பா மூத்த மகளுடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நானும் அவளும் படுத்திருக்கும் பொழுது அவள் வந்து வீட்டுக்குள்ளே திருட வந்த மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு சொப்பனத்தை கண்டுட்டு அவளுக்கு ஃபீவரே வந்துருச்சு.
ஓ ஓ ஓ
ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப இது மாதிரி நான் அனுபவிச்சது கிடையாது. அப்போ எனக்கும் கிட்டத்தட்ட அவளுக்கு வந்து சொப்பனம் மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சொப்பனம் ஒரே நேரத்தில்.
ஓ ஓ
ஸோ அப்போ எனக்கு வந்து இந்த திருட வந்துட்டுக்கான்னொடனே எனக்கு வந்து என்னை ஆண்டவர்கள் நடத்தின ஒரு தாயார் வந்து இந்த இடத்துல முழங்கால் படிட்டு இருக்கிறது போல அவள் கனவுல பார்த்துருக்கா.
ஓகே ஓகே.
அவங்கள பார்த்துட்டு உள்ளே வந்த திருடன் வெளியே போனதா அவ சொன்னான் அந்த கனவுல.
ஓ ஓ ஓகே
அப்போ எனக்கு திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஒரு சின்ன கட்டி இருந்துச்சு, என்னுடைய பிரெஸ்ட்ல கட்டி இருந்துச்சு. நான் அதை பெருசாக நான் கேர் பண்ணிக்கல. ஆனால் அந்த நேரம் வரும்பொழுது ஆவியானவர் எனக்கு உணர்த்தினது தான் நான் ஃபீல் பண்ணேன்.
ஓகே. ஓ ஹோ ஹோ ஓ ஓகே ஓகே ஓகே.
நம்ம போய் இதை பார்க்கணும், ஏன்னா கொரோனா டைம், அது செகண்ட் வேவ்ஸில் நடந்தது இதெல்லாம். அப்போ நான் போய் பார்க்கணும்னு சொல்லி டெஸ்ட் பண்ணும் பொழுது நாங்கள் இந்த மாதிரி டெஸ்ட்டு கொடுத்தோம், காரைக்குடியில் தான் கொடுத்தோம். அப்போது டெஸ்ட்டு ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு. ஆனால் என்கிட்ட தகவல் நேரடியாக சொல்லலை யாருமே.
ஓ ஹோ ஹோ ஓ சரி.
என்னுடைய பாஸ்டர் அவங்க மனைவி சிஸ்டர் பிரியா அவங்களும் சிஸ்டர் விஜி டாக்டர் அவங்களும் தான் என்ன பண்ணுறாங்க, அவங்களா ரெண்டு பேரும் பேசி என்னிட்ட நேரடியாக ஃபேஸ் பண்ண முடியாமல் அவங்க தான் என்னை கைட் பண்ணுறாங்க, சிஎம்சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ ஓ ஓ ஓ
எனக்கு அது இவங்க ஃபோர்ஸ் பண்ணுறதோட இது வந்து புரிஞ்சுக்க தெரியல, ரிப்போர்ட் அனுப்ப மாட்டுறாங்க, போங்க போங்கன்னு சொல்கிறாங்க, அவசரப்படுத்துறாங்க என்னைய.
ஓ தகவலை சொல்லாம நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓஹோ
அப்போ அவங்க தான் பாஸ்டரோட மனைவி, அவங்க சிஸ்டர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால் பண்ணி சிஎம்சி அட்மிஷனே அவங்க தான் போட்டாங்க. ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வந்து அவங்க தான் ஆன்லைனில் போட்டு கொடுத்தாங்க எனக்கு, எடுத்து ஆகணும்ட்டாங்க.
ஓ ஓ அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. ஓஹோ ஓஹோ
ஸோ இப்போ எனக்கு வந்து என்னன்னு சொல்லுங்கன்றதை யாரும் ஓப்பனாக சொல்லலை. அப்போ அந்த ஒரு கேள்வியோட தான் நான் சிஎம்சிக்குள்ள நான் போனேன்.
Okay okay. ஓ ஓ
உள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா, போகும் பொழுது நான் ஒரு நபரை சந்திச்சோம். அவங்க சொன்னாங்க, ஆந்திராவில் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு, நீங்க அங்க போங்க, 2 தடவை மருந்து சாப்பிட்டாலே சரியாயிரும் அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா நான் cancer னு கன்ஃபார்ம் பண்ணிக்கல.
ஓ ஓ ஓ
என் மைண்டுக்கு வந்து நம்மள ஆண்டவர் விட்டுற மாட்டாங்க, நம்மள அப்படி இருக்காது அப்படின்னு நினைச்சு நான் ஒரு தைரியத்தோட கர்த்தருடைய ஊழியம் செய்றேன், நான் ஆண்டுடைய பிள்ளை, நான் எனக்கு எதுவும் வராது அப்படின்னு ஒரு விசுவாசத்தோட நான் கடந்து போறேன்.
okay okay okay. Oh praise God. ஓ ஓ ஓ ஓ
அப்போ உள்ள போனா சிஎம்சிக்குள்ள போகும் பொழுது அந்த உள்ள என்டர் ஆன உடனே அந்த என்ட்ரன்ஸை நான் பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஓ
2013வது வருஷம் நான் வந்து இங்கே புதுக்கோட்டையில ஒரு பைபிள் காலேஜ் நாங்கள் எல்லாம் படித்தோம்.
ஓ
அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு செர்மன் நான் எழுதி முடிச்சுட்டு நான் வந்து கத்தட்ட கேட்டேன், ஆண்டவரே பவுலை குறிச்ச அழைப்பு இப்படி இருக்கு, என்ன குறிச்ச அழைப்பு என்னன்னு நான் கேட்டேன்.
ஓகே.
அப்போ என்னோட ஆண்டவர் பேசின ஒரு ஏஞ்சலை வச்சு ஆண்டவர் ஒரு மிஷினரியை வச்சு எனக்கு ஒரு மிஷினரியை நான் கனவுல பார்க்குறேன். அவங்க என்னை ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க, என்னுடைய பொண்ணை குறித்து பேசுறாங்க, என்னோட நிறைய காரியங்கள் என்னோட லைஃப்ல நடக்கிற காரியங்களை, என் கணவருடைய வாழ்க்கையில என்ன நாங்கள் செய்ய போறோம், எங்க எங்களுடைய மினிஸ்ட்ரி தொடங்க போகுது, என்ன காலிங் அப்படிங்கிறத முதற்கொண்டு எனக்கு கர்த்தர் எனக்கு பேசினாரு.
ஓ ஓ Praise God.
So அந்த பிளேஸை நான் பார்த்தேன்.
ஓ, 2013லயே அந்த விஷயம் ஆண்டவர் காமிச்சிட்டாரு.
நான் பார்த்தேன். ஆமா,
அதை 10 years back அதை நீங்க பாக்குறீங்க.
நான் பார்க்குறேன்.
ஓ
அப்போ எனக்கு அந்த இடத்த பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு. சரி இப்படி உள்ள போறேன், மறுபடியும் அதே சேம் இன்னொரு அந்த சொப்பனத்துல பார்த்த இன்னொரு பிளேஸை நான் பார்த்தேன். அப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஆண்டவர் தான் இங்கே அனுப்பியிருக்கிறார் நம்மள.
ஓகே ஓகே. ஓ ஓ
ஏதோ அப்போ என் மனசுலனா cancer நமக்கு வராது, நமக்கு இது வராது, நமக்கு இது கன்ஃபார்ம் பண்ண டெஸ்ட் பண்ண போறோம், கர்த்தர் அற்புதம் செய்ய போறாரு, சாட்சியா வெளியே போக போறோம் அப்படின்னு தான் என் மனசுல நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறேன்.
ஓகே ஓகே ஓகே. அப்படி அப்படி. சரி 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 சரி.
ஸோ உள்ள போனோடனே அடுத்தடுத்த டெஸ்ட் எடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் டாக்டர் சொல்றாங்க இந்த மாதிரி cancer சொன்னோடனே எனக்கு வந்து எனக்கு அதை ஃபேஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம் ம்.
மனசளவில் ஃபர்ஸ்ட் ரொம்ப சோர்வாயிட்டேன் மனசளவில் நான். அவங்களும் என்னோட கணவரும் அவங்களால என்னால் என்கிட்ட பேசுற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை.
ஓ ஹோ ஹோ ஹோ
என்ன நான் நினைச்ச அளவுக்கு அவங்க இதுக்கு முன்ன வரைக்கும் எத்தனையோ பலவீனங்கள் வந்திருக்கு, ஆனால் அவங்க அழுது நான் பார்த்ததில்ல.
ஓ ஹோ ஹோ ஓ
அழ ஆரம்பிச்சுட்டாங்க, என்னை கேள்வி கேட்குறாங்க, நம்ம ஊழியம் செஞ்சோம் அப்படின்னு நிறைய கேள்விகள் அவங்க என்கிட்ட கேட்கும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் டிப்ரெஸ் ஆகுது.
okay
ஏன்னா என்னை பலப்படுத்த வேண்டிய இடத்துல யாருமே இல்லாத போல நான் ஃபீல் பண்ணேன்.
okay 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 okay.
ஸோ இப்படி நான் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு கர்த்தர் வந்து அந்த நேரங்கள்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னால் தாங்க முடியல தான். உண்மையை சொல்லணும்னா எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்விகளும் எதிர்மறையான எண்ணங்களும், நம்ம சரியில்லையோ, ஏதோ பாவமோ சாபமோ மன்னிக்கப்படலையோ, நம்ம சரியா அறிக்கையிடலையோ, ஏதோ ஒரு ஏதோ அப்படி நம்ம இன்னும் அவமானப்படுத்தப்பட போறோம், நிறைய கேள்விகளும் என்னை மனசை வந்து அப்படி மோதி அடிக்கிறத போல நான் ஃபீல் பண்ணேன்.
ஓ சரி சரி. நமக்கு வரும் அப்படி. ஓ ஓகே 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 ஓகே.
ஒரு அம்பு வந்து குத்துன ஃபீல் மைண்ட்ல இருந்துச்சு எனக்கு.
குத்து.
என்னால தாங்க முடியும், எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேன், எல்லாருக்கும் மத்தியில் நான் எப்படி போய் சொல்லுவேன், நான் தானே போய் இயேசு பத்தி அறிவிச்சேன், எல்லா இடத்துக்கும் போனேனே, நம்ம வீட்டுல இவ்வளவு ஊழியங்கள் செஞ்சோமே, எல்லாருக்கும் நான் என்ன பதில் சொல்லணும் தெரியலையே அப்படின்னு மனசுல கேள்வி.
ஓ ம் ம். ஓகே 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 ஓகே.
அப்போ நிறைய காரியங்கள் இருந்துச்சு. ஆனா நிறைய டைம் என்னால் பைபிள் படிக்க முடியாது, அப்படி படுத்து அழுதுகிட்டே இருப்பேன் நான். ஆனால் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா என்னை அறியாமல் சரி பைபிள் படிக்கணும் அப்படின்னு எடுத்து நான் பைபிள் படிக்கும் போது ஆண்டவர் அந்த நீதிமொழிகளை நான் படித்தேன்.
ஓ ஓ
நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேச.
பிரைஸ் காட். மரணம் இல்லை. ஓகே. அப்ப நிறைய வசனங்கள் மூலமா ஆண்டவர் உங்களோட பேசினார்.
கட்டாயம் ஆண்டோட வார்த்தை தான் என்னை பலப்படுத்துச்சு.
Praise God, praise God.
கர்த்தருடைய வசனம் இல்லைன்னா நான் இன்னைக்கு உங்க மத்தியில இல்லை. இந்த வேத வசனம் தான் என்னை உயிரோட இந்த பாதையை தாண்டி வர்றதுக்கு எனக்கு பலனாவும் எனக்கு வந்து அநேக வழிநடத்தல இந்த வேதம் கொடுத்துச்சு.
Okay okay okay. Praise God, praise God, praise God.
இதுக்குள்ளதான் எனக்கான பதில்கள் நிறைய இருந்துச்சு.
Okay, உங்களுக்கான ஜீவனே அதுக்குள்ளதான் இருந்திருக்கு.
ஆமா, இதுக்குள்ளதான் இருந்துச்சு. ஆமா, இந்த ஜீவன் உண்டுன்னு ஆண்டவர் பேசினாரு.
சரி. Praise God, praise God.
ஆமா, இதுல மரணம் இல்லை உனக்குன்னு சொல்லி பேசினாரு. நான் அந்த ஒரு என்னோட ரூமுக்குள்ள என்டர் ஆகும்போது இந்த வார்த்தையை கர்த்தர் எனக்கு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
Okay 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 okay
நீதியின் பாதை இது, நீதியின் பாதையில நடத்துவேன், நான் உன்னை மேய்ப்பனா இருக்கிறேன் அப்படி என்னோட அப்படியே என்னோட உலாவுறதை நான் பார்த்தேன்.
okay okay.
கேன்சர்ன்றது ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் கூட, இந்த வியாதியுடைய காரியங்களுடைய வேதனைகள் கஷ்டமா இருந்தா கூட, என்னோடு கூட உலாவுற ஒரு தகப்பன் என் கூட என் கரத்தை பிடிச்சிட்டு கூடவே இருந்தார், நெருக்கமா இருந்தார்.
Amen, amen.
அதை நான் என்னால ரொம்ப டேஸ்ட் பண்ணேன். நான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து, ஆமா டேஸ்ட் பண்ணேன் நான்.
Okay okay. அதை ருசிச்சு பார்த்துருக்கிறீங்க. Okay okay
வியாதியின் மத்தியில இயேசு யாருங்கிறத இன்னும் அந்த ஒரு வியூவை நான் பார்த்தேன்.
okay okay okay.
எனக்கு அவர் யாரா இருந்தாரு அப்படின்னு சொல்ல முடியும்.
யாரா இருந்தாரு? ஓ, Super super super.
So
அப்படி. Okay okay.
ஆமா,
ஸோ இப்படிப்பட்ட அனுபவங்கள்ல நிறைய பொருளாதாரத்துல நிறைய ஒரு பாதிப்பு இருந்திருக்கும். என்ன செய்ய போறோம், இவ்வளவு பெரிய தேவைகள் அப்படிங்கிற சூழல்ல உங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதா இருந்தது, அல்லது அதை ஆண்டவர் எப்படி சந்திச்சாரு?
கண்டிப்பா பொருளாதாரங்கிறது உண்மையிலே வியாதி வரும் பொழுது நம்ம வந்து ரொம்ப கஷ்டம்தான். நம்ம வந்து வெளியில இருந்து நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நம்ம ஜெபம் பண்ணிட்டு போயிருவோம் ஈஸியா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது வரும் பாருங்க, 1000 கேள்விகள் வரும் நம்ம மனசுல.
ஏன்னா சாதாரணமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே, ஒரு காய்ச்சல்னு போனாலே ஒரு 1000 ரூபாய் செலவாயிருது.
கட்டாயம் கட்டாயம்
அப்படிங்கும் போது இப்படிப்பட்ட வியாதிங்கிற போது பல லட்சங்கள் நமக்கு தேவைங்கிற போது.
உண்மையாவே அது வந்து நினைச்சே பார்க்க முடியாது. எங்க தகுதிக்கும் அது எட்டாத காரியம் அது எங்களுடைய காரியத்துக்கு.
Okay okay.
அப்ப நாங்க வந்து லோன் போடணும், எது செய்யணும்னு அவங்க எனக்கு பொதுவாகவே ஃபினான்ஷியல் பத்தி எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க ரொம்ப.
ஓ ஓகே ஓகே. வா, அவங்களே ஹேண்டில், அண்ணனை ஹேண்டில் பண்ணிடுவாங்க.
அவங்களே தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஓ சரி சரி.
ஆமா, எனக்கு ரொம்ப கொண்டு வர மாட்டாங்க என் மைண்டுக்கு. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஸ்டேபிள் கிடையாது மைண்டுன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க, ஃபினான்ஸ் பத்தி சொல்ல மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஓ சரி. ஓ ஓ ஓ
ஆனா எனக்கு தெரியாம அவங்க லோன்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கு ஸ்டேட் பேங்க்ல அங்கங்கெல்லாம் அலைஞ்சிருக்காங்க.
சரி சரி சரி.
எப்படியும் ஒரு 6 lakhs மேல வேணும் தேவை அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்போ ஏன்னா நாங்க நிறைய பேர்ட்ட விசாரிச்சோம், சிஎம்சி போனவங்கள்ட்ட கேட்டோம்.
ஓகே ஓகே.
அப்போ இவங்க இவ்வளவுதான் சொன்னாங்க.
ஓ ஓகே ஓகே.
அப்போ நாங்கள் 6 lakhsல முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள என்னுடைய ஃபேமிலியில என்னை வளர்த்தது எங்க சித்தப்பா தான் வளர்த்தாங்க. ஸோ அவங்க தான் ஒரு பெரிய சப்போர்ட் எனக்கு ஆண்டு.
ஓ ஓ ஓ.
அவங்க பெரிய சப்போர்ட்டா இருந்தாங்க.
உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்தாங்க.
என்னை வந்து எந்த கேள்வியும் அவங்க கேட்கல.
ஓகே ஓகே. ஓ ஓ ஓ.
ஏன்னா மற்ற எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒருவேளை நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தோம், நீ ஏன் உனக்கு அப்படிலாம் ஒரு கேள்வியும் சித்தப்பா என்னை கேட்கல. நான் ஒரு ரூபாய் கடன் வாங்கல, யார்ட்டையுமே கேட்கல, யார் வீட்லயும் கடன் வாங்கவே இல்லை, கடன் வாங்கவே இல்லை.
ஓகே ஓகே ஓகே. ஓ, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நீ கடன் வாங்கல. Praise God, praise God.
அந்த காரியத்தை ரொம்ப கத்த நடத்தினாரு. நாங்க அடுத்து ட்ரீட்மெண்ட்டு நாங்க போற சமயங்கள் அந்த காரியங்களை பார்த்தீங்கன்னாக்க எப்படி பணத்தை அடுத்து ட்ரீட்மெண்ட் ரெடி பண்ணணும். ஏன்னா என்னோடக்கு வந்து cancer பார்த்தீங்கன்னாக்க ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருந்துச்சு எனக்கு கேன்சருடைய.
ஓ ஓ ஓ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
Okay okay okay.
கேன்சர்னு சொல்லும் போது பொதுவா எல்லாரும் பொதுவா எடுத்துப்பாங்க.
இந்த ஸ்டேஜ்னு சொல்லுவாங்களே, அது எத்தனாவது?
ஆமா, ஸ்டேஜ் வேற, எனக்கு second stage.
ஓ okay okay
ஆனா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு cancer டைப் வேற. இது வந்து medically உள்ளவங்களுக்கு புரியும்.
okay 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 okay.
அப்போ என்னோட டைப் வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பா இருந்துச்சு, உடனே அதிகமா பரவறதா இருந்துச்சு.
ஓ ஓ ஓ பரவுறது அப்படி. ஓ
ஸோ அதனால எனக்கு 10 இயர்ஸ் நீங்க வந்து பேஷண்டா தான் சிஎம்சிக்கு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஓ ஹாஸ்பிட்டல்லே 10 இயர்ஸ் இருக்கணும் அப்படின்னா.
அப்போ ஆமா, அந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓ
எனக்கு வந்து அப்படியே இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு போச்சு, என் ஊழியம் போச்சு, எல்லாம் போச்சு.
ஓ வாழ்க்கையே போன மாதிரி இல்ல.
அப்ப எனக்கு என்னன்னே புரியல. எனக்கு ஒரு கண்ணை கட்டி அப்படி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
Okay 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 okay
என்ன jewels எல்லாம் விற்கணும் அப்படின்ற ஸ்டேஜ் வந்துருச்சு.
okay. ஓ ஓ
ஸோ நம்ம கிட்ட எனக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ் என்னன்னா, நமக்கு 2 பிள்ளைகளை வச்சிருக்கோம், எதுவுமே நம்ம இதையும் அப்படின்ற சூழ்நிலை வந்து மனசுல ஒரு காயமா இருந்துச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
என்னால இப்படி செலவாகுதே அப்படின்னு ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்துச்சு.
ஓ okay okay okay.
ஆனா அந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதத்தை கர்த்தர் என்ன செஞ்சார்.
Praise God
நீங்க ரொம்ப ஆச்சரியமா ஒரு காரியம் செஞ்சாரு.
praise God
என்னுடைய சபையில ஒரு சண்டே ஸ்கூல் தம்பி எனக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பேரண்ட் கிட்ட சொல்லி என் வீட்டுல வந்து கொடுத்தாங்க.
praise God. Oh
என்னால அதை வந்து இன்னைக்கும் நான் மறக்கவே முடியாது. என்னால அதை இன்னைக்கும் இதே இடத்துல வந்து கர்த்தர் கொடுக்க வச்சாரு.
praise praise God praise God.
அவங்க வந்து அந்த தம்பி பிள்ளை, அந்த பிள்ளை மனசுல கர்த்தர் பேசி அவன் வந்து ஒரு அமௌண்ட்டை கொடுக்க சொல்லி அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஓ
நீங்க பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கர்த்தர் பேசினாரு.
ஓ ஆண்டவர் சிறு பிள்ளைகளுடைய இருதயத்தை கூட
அதோட என்னன்னா அந்த பணத்தோட என் ட்ரீட்மெண்ட்டோட எல்லா காரியம் முடிஞ்சிச்சு.
Praise God.
கர்த்தர் கிருபையினால அதுக்கு பிறகு நான் வந்து பெரிய செலவு நான் பண்ணாதபடி அந்த தம்பி கையில இருந்து என் கொடுத்த காசோட கர்த்தர் எல்லாத்தையும் பெரிய செலவுகளை முடிச்சார்.
ஓ ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு செலவுல. Praise praise God praise God.
நான் மறக்கவே முடியாது. அதனால ஆண்டவர் வந்து அந்த பிள்ளை மனசுல, சின்ன பிள்ளை மனசுல பேசி எனக்கு கொடுத்தது வந்து எனக்கு அவங்க பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் சொல்லலை.
Okay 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 okay.
so அதனால வந்து கர்த்தர் அவங்க அந்த குடும்பத்தாரை நினைச்சு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
Praise God praise God.
ஆமா, அதனால
ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒருவேளை பலவீனத்தின் பாதை அனுமதிச்சாலும் அதற்கான தேவைகளையும் அவர் சந்திச்சு அவர் வழி நடத்திருக்கிறார்.
ஆமா, கட்டாயம் கட்டாயம் அவர் நல்ல தகப்பனா இருந்தார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா,
Praise God. So இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க போகும்போது நிறைய மன வேதனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும்ல. அதாவது அந்த உடம்புல சில மாற்றங்கள் நடந்திருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அந்த வேதனைகள் மத்தியில நீங்க எப்படி கடந்து வந்தீங்க?
கண்டிப்பா. ஸோ இந்த காரியத்தை நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருக்குமே தெரியும் அந்த கீமோடைய பிரஸ்ட் cancer அப்படின்னாலே அதோடைய பிரச்சனை என்னன்னா, அந்த கீமோல ஹேர் லாஸ் ஆகும். ஹேர் falls வந்து ரொம்ப கஷ்டம்.
Okay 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 okay
ஒரு விமானா நம்ம வந்து நம்ம உண்மையிலே அதை வந்து இப்போ நான் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணேன். நான் அப்படி நான் இப்படி ஃபீல் ஆவேன்னு எனக்கே தெரியல.
okay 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 okay.
First எல்லாரும் சர்ச்சுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து செகண்ட் கீமோ எடுத்துட்டு குளிச்சுட்டு நான் வரேன். என்னுடைய வீடு ஃபுல்லா அப்படியே என்னுடைய முடி அப்படியே அப்படியே கொட்டுது.
முடி சிதறி கொட்டுது. ஓ
இதே இடத்துல நான் உட்காந்து அப்படியே அழறேன். நான் என்ன ஆண்டரே, என்ன யாருமே இல்லை.
ஓ ஓ யாரும் இல்லாத தனிமையில.
சண்டே எல்லாம் எனக்கு வந்து தாங்க முடியாத ஒரே ஒரு காரியம் என்னன்னா, சண்டே சர்ச்சுக்கு போக முடியாம ரொம்ப அழுவேன் உட்காந்து.
ஓ ஓ ஓ
ஆண்டரே என்னால போக முடியல.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப நான் உட்காந்துருக்கும் பொழுது அந்த முடி ஃபால் அப்படியே கொட்டுது. எனக்கு அப்படியே கை அப்படியே வீடு ஃபுல்லா முடி, அப்படியே ஒரு பேப்பர் பறந்தா அப்படி வீடு ஃபுல்லா அப்படி இருக்கும்.
ஓ பறந்தோ.
நம்ம தலை பாதி முடி பாதி முடியல.
ஓ ஓ
நம்ம முகத்தை பார்க்க நமக்கே ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணேன் நான்.
ஓகே ஓகே
அப்ப அப்போ கொரோனா டைம்ல நான் வெளியிலயும் போக முடியல. என்னுடைய கணவர் தான் எனக்கு ஃபுல்லாகவே அந்த ஹேர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணாங்க.
ஓ
அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஓ ஓ ஓ
எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
வேதனை வேதனை.
அப்போ இதுல என்ன காரியம் நான் சொல்ல வரேன்னா, இந்த காரியம் நடக்கிறதுக்கு முதல் நாள் என்னுடைய பாஸ்டருடைய மனைவி அவங்க சிஸ்டர் பிரியா அவங்களுக்கு கர்த்தர் ஒரு சொப்பனத்தை கொடுத்துருக்கிறாரு.
ஓ ஓ
என்ன அப்படின்னாக்கா, அவங்க தலையிலேருந்து ஃபுல்லா முடி கொட்டுற மாதிரி அவங்க கனவு கண்டிருக்காங்க முத நாள்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அவங்களுக்கு டக்குன்னு என்னோட ஞாபகம் வந்து அவங்க அதிகமா ஜெபம் பண்ணிருக்காங்க எனக்காக, என்னை பலப்படுத்தணும்னு சொல்லி.
okay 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 okay.
அந்த ஜெபம் அவங்க எனக்காக பண்ண ஜெபம் உண்மையிலே அந்த ஒரு நாள் தான் நான் ஃபீல் பண்ணேன்.
ஓ, அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு நான் வெக்கமே படலை. நான் வந்து பெருசா அதை மைண்ட் பண்ணவும் இல்லை, கவலையே இல்லை.
முடிய குறிச்சு கவலையே இல்லை.
ஸோ அந்த தேவன் வந்து எனக்கான என்ன சொல்றது காரியங்களை கர்த்தர் அங்கங்க கர்த்தர் வெளிப்படுத்தி எனக்காக ஜெபிக்கிற நபர்களை கர்த்தர் ஏற்படுத்தி அந்த அந்த பலத்தை கர்த்தர் கொடுத்தார்.
ஸ்தோத்திரம். Praise God. Okay okay okay. Praise God, praise God, praise God.
ஏன்னா நான் ஏன் என்ன சொல்ல வரேன்னா, ஜெபத்துக்குன்னு ஒரு வல்லமை இருக்கு.
Amen, amen.
நம்ம ஜெபம் பண்ணாலும் சரிதான், நமக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணாலும் சரிதான், இந்த ஜெபத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு.
மற்றவங்க ஜெபம் பண்ணாலும் சரிதான். ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நான் உண்மையிலே ஃபீல் பண்ணேன்.
Praise God, praise God.
எனக்கு அந்த ஒரு நாளுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட நான் வெக்கப்பட்டதே கிடையாது. முடி இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணவும் இல்லை, அதை குறித்து மைண்ட் பண்ணவும் இல்லை.
ஸ்தோத்திரம். Praise God, praise God.
கர்த்தரே கிருபை செஞ்சார் அதுக்கு. அவன் ஏன்னா கடைசியை பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கெல்லாம் வர்றதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் அலோவ் பண்ணல, முடி இல்லாம வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம், அவங்க வந்து ரொம்ப சங்கடப்பட்டாங்க.
ஆமென், ஆமென். ஓ, இல்லாதனால. ஓகே ஓகே.
நான் சொன்னேன், எப்பா ப்ளீஸ்ப்பா, கர்த்தர் நம்ம கொடுத்ததை அப்படியே ஏத்துக்குவோம், நமக்கு இந்த சூழ்நிலை வச்சிருக்கிறாரு, நம்ம பாட்டு சந்தோஷமா போவோம் ஏன்னா அப்படின்னு சொல்லி நான் சர்ச்சுக்குள்ள அவங்கள உற்சாகப்படுத்தி என்னை வந்து அவங்கள சொன்ன உடனே எடுத்துக்கிட்டாங்க.
ஓ, சரி சரி சரி. Okay okay
என் சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனாங்க.
okay okay okay.
எனக்கு வந்து அது ஒரு அசிங்கமாவும் தெரியல.
Praise God, praise God.
அது அசிங்கமா நினைக்கவும் வேண்டாம்.
Okay okay okay.
ஆமா ஆமா
இப்ப உங்களுக்கு இருக்கிற முடியல, அதுக்கப்புறம் வளர்ந்து.
ஆமா ஆமா குரோத் ஆனந்தான்.
Praise God, praise God, praise God.
ஆமா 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 ஆமா, முன்ன விட ஸ்டைலா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆமென்.
ஆமா, முன்ன இருந்ததை அவங்க பார்த்தது எல்லாருக்கும் தெரியும்.
Okay okay okay.
முன்ன விட இப்ப நான் ஸ்டைலா தான் இருக்கிறேன்.
ஸ்டைலா இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆமா, கர்த்தர் சில பாதைகளின் வழியா நடத்தினாலும் அதை நம் நன்மைக்கு ஏதுவாக எல்லாத்தையும் மாற்றி தருகிறார்.
கட்டாயம் கட்டாயம், ஒண்ணும் தீமைக்கே கிடையாது.
Praise God, praise God.
ஆமா ஆமா, சகலமும் நன்மைக்கே.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் மாதிரி உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மைக்கு.
ஆமா ஆமா ஆமா, நான் என்ஜாய் பண்ணேன். ஆமா ஆமா,
ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்ல நீங்க எப்படி பலப்பட்டீங்க? ஆண்டவர் உங்க கூட பேசுனது அல்லது வார்த்தைகள் இல்ல ஆராதனை அல்லது பாட்டு, எப்படி நீங்க வந்து தேவனோட ஒரு இந்த உறவோடு நீங்க வளர்ந்தீங்க அல்லது எப்படி நீங்க பலன் அடைந்தீர்கள் அப்படின்னு சொன்னா அது பாக்குறவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்.
கட்டாயம். ஸோ வேத வசனம் தான் என்னை பலப்படுத்துனுச்சு.
ஓகே.
ஸோ ஒன்று வந்து அந்த நீதியின் பாதையில ஜீவன் உண்டு மரணம் இல்லை. அதிகமான வசனங்களை ரொம்ப நான் பேசுனதுன்னு சொல்றத விட 4-5 வசனம் என்னை வந்து அப்படியே நிக்க நிக்க வச்சுச்சு.
ஓ, ஸ்ட்ராங். அந்த அந்த வசனங்கள் ஞாபகம் இருக்குதா?
ஆமா, கட்டாயம். நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அது மரணம் இல்லைன்ற அந்த வார்த்தை.
Okay
அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சமாதான தாபரம். நான் குறிப்பா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு எங்க இருக்கணும் அப்படிங்கிறத நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம்.
okay
அப்போ ஆண்டு ஒரு நாள் இப்படி நான் என்னோட வீட்டுல ஒரு வசனம் போட்டு சும்மா அது வச்சிருந்தேன், ரொம்ப பழைய வாக்குத்தத்தத்தை.
okay.
அப்படி எடுக்கும்போது என் ஜனங்கள் சமாதான தாபரங்களை குடியிருப்பார்கள்னு சொல்லிட்டு.
Praise God.
ஆமா, உண்மையை சொல்லணும்னா எனக்கு ட்ரீட்மெண்ட்ல இங்க இருக்கணும்னு தான் ஆசை. யார் வீட்லயும் போய் தங்குறத நான் விரும்பல.
ஓ, சரி சரி.
ஏன்னா எனக்கு இங்கதான் ஜெபம் பண்றதுக்கு மற்ற காரியத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன்.
Okay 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 okay.
அதே போல ஆண்டவர் ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் நான் என்னுடைய வீட்டுல இருக்கவே கர்த்தர் உதவி செஞ்சார்.
ஆமாம்.
ஏன்னா அப்ப Corona time பார்த்தீங்களா, யாருடைய உதவிகளும் யாருக்கும் கிடைக்காத சூழ்நிலைகள்.
Praise God, praise God. Okay okay okay. யாருக்கும் கஷ்டமும் கொடுக்க கூடாது.
ஆமா, அதனால எனக்கு ஒரு சந்தோஷமா இதை ஃபீல் பண்ணேன்.
அந்த அந்த இதுல சரி சரி.
நானும் எங்க வீட்டுக்காரர் பிள்ளைங்களோட நான் சந்தோஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டு நல்லா நல்லா குடும்ப ஜெபம் அதிகமா நாங்க செஞ்சோம்.
ஓகே ஓகே. ஓ, வசனத்தை அறிக்கை செஞ்சு அறிக்கை செஞ்சு. ஓ, அந்த நாட்கள்ல.
நல்ல தியானம் பண்ணோம். நல்லா Heavy ஃபுட்டை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தாரு அந்த நாட்கள்.
Praise God. ஓ, ஆவிக்குரிய ஆகாரம்.
ஆமா, ஆண்டவருடைய அந்த வார்த்தை வந்து ரொம்ப நாங்க தியானம் பண்றதுக்கு அந்த நாட்கள் ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு.
Praise God, praise God.
அதே போல பாத்தீங்கன்னாக்க உன் வழியெல்லாம் நினைத்துக்கொள்ள அந்த ஒரு வேர்டு நான் எனக்கு இன்ஜெக்ஷன் பண்றப்பெல்லாம் நான் சொல்லுவேன், ஆண்டவரே ஆமா என் வழி என்னோட வேதனை இந்த பாதையில நான் என்ன பண்றேன், உங்களை தான் நினைச்சுக்கிறேன்ப்பா, உங்களை தான் நினைக்கிறேன், நான் உங்களை மட்டும் தான் நான் அந்த வேர்டு சொல்லிட்டே இருப்பேன்.
அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். Okay, praise God.
நான் எந்த மிஷினுக்குள்ள என்னை கொண்டு போனாலும், எந்த இன்ஜெக்ஷனை போட்டாலும், எந்த கீமோ போட்டாலும் எனக்குள்ள இருக்க ஒரே ஒரு வார்த்தை, என் வழியெல்லாம் உங்களை நினைச்சுக்கிறேன்ப்பா, நான் போகிற அந்த வழியெல்லாம் உங்களை நினைச்சுக்கிறேன், சிலுவை நோக்கி பார்க்கிறேன், இந்த ஒரு வார்த்தை.
Oh oh, praise God. Oh,
அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள் நான் அந்த ஹேர் ஃபால் ஆனிச்சு சொன்னேன், அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் அழுதுட்டே இருந்தேன்.
okay
நான் எங்க சபையோட புதுக்கோட்டை பாஸ்டர் தாமஸ் பாஸ்டர் அடிக்கடின்னு சொல்லுவாங்க, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை கர்த்தர் அவங்கள்ட்ட பேசுவார். எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும் அவங்கள பார்க்கும்போது.
okay okay.
ஆமா, அப்ப எனக்கு வந்து அப்படி ஒரு கிருபை தாங்க ஏசப்பா, இப்ப எனக்கு நீங்க ஏதாவது பேசணும், எனக்கு தெரியாது, நீங்க பேசணும்னு அழுதுட்டே உட்கார்ந்துருந்தேன் சோஃபால.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஆண்டவர் பேசுனாங்க, எஸ்தர் புத்தகத்தை படினாங்க.
ஓ,
அப்படி படிச்சுட்டே இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாங்க, காரியம் மாறுதலாய் முடியும்னாங்க.
ஆமென் ஆமென் ஆமென்.
இந்த வேர்டை நான் அறிக்கையிட்டுட்டே இருக்கிறேன். நான் காரியம் மாறுதலாய் முடியும், காரியம் மாறுதலாய் சொல்லிட்டு இருக்கேன்.
Praise God.
ரொம்ப ஒரு 100 வசனம் சொல்ல மாட்டேன், 4-5 வசனம் என்னை அப்படியே அப்படி வேரூன்றி நிற்க பண்ணுச்சு, ஆனா அசையாதபடி நிக்க பண்ணுச்சு.
அதை திரும்ப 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 திரும்ப. Praise God, praise God, praise God.
ஸோ அதை வந்து நான் மறக்க, இந்த வேதம் தான் என்னை நிக்க வச்சுச்சு.
Okay okay. Praise God, praise God.
எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ நிந்தையான பேச்சுக்கள் எல்லாத்தையும் கேட்டோம். ஆனா நாங்க விழுந்து போகாதபடி இந்த வேதங்களை தாங்குனுச்சு.
Oh oh oh, praise God, praise God, praise God.
ஆமா, அதை நான் வந்து இந்த வேதத்துக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துறேன்.
ரொம்ப Praise God, praise God.
ஆமா ஆமா,
அவருடைய வார்த்தையில. ஆமா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்புறம்க்கா, இந்த ட்ரீட்மெண்ட் பாதையில சில மனிதர்களுடைய நெருக்கங்கள் அல்லது வார்த்தைகள் அல்லது பார்வைகள் உங்களை வேதனைப்படுத்தி இருக்கும்ல, அதை நீங்க எப்படி கடந்து வந்தீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய என்ன சொல்றது, அந்த மாதிரியான காரியங்கள் கட்டாயம் நமக்கு அது ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் போர்ஷன் வரும் பொழுது எதிர்மறையான கேள்விகள் வரத்தான் செய்யும்.
ஏன்னா ஒரு நல்ல காரியம் நடந்தானா வெரி குட் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது நெகட்டிவா வந்துருச்சுன்னா இதனாலதான் உனக்கு இப்படி நடந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த அனுபவங்கள் இருக்குதா?
கண்டிப்பா கண்டிப்பா
அது போல.
கண்டிப்பா. ஆனா பாத்தீங்கன்னாக்க என்னுடைய இந்த ட்ரீட்மெண்ட் டைம்ல நான் எதிர்பார்க்காத நிறைய பேரிடத்துல இருந்து நிறைய நெகட்டிவ் வேர்ட்ஸ் நான் கேட்டேன்.
ஓ ஓ
அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னாக்க, நீ வந்து எய்ட்ஸ் பேஷண்ட் மாதிரி போயிடுவ, இனிமே உன்னை வந்து நீ உயிரோட இருக்க மாட்டேன்னே நேரடியாக சொன்னாங்க.
ஓ ஓ
ஆமா, உனக்கு அடுத்து வந்து இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொன்னாங்க. அதே போல சிலர் வந்து ஆவிக்குரிய இடத்துல இருந்து சில பேருடைய வார்த்தை உங்களுக்கு விசுவாசம் இல்லை, அதனால தான் நீங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஓ
அப்புறம் சிஎம்சிக்குள்ள போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்க நீங்க 10 வருஷம் இங்க பேஷண்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு கைனகாலஜி டாக்டர் அங்க பார்க்கும் பொழுது என்ன சொல்லிட்டாங்கனாக்க, நீங்க வந்து உங்களோட பிள்ளைகள் வளரும் பொழுது உங்க பிள்ளைகளுக்கு அந்த ஏஜ் வரும் பொழுது கட்டாயம் அவங்களுக்கு மேபி பிரஸ்ட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்படி இந்த வார்த்தையெல்லாம் என்னை நோக பண்ணுச்சு. நம்ம வயித்துல இந்த அப்படி நெகட்டிவா சொன்னோன்னே எனக்கு தாங்கிக்கவே முடியல.
Okay okay okay.
அப்ப இந்த மாதிரியான காரியங்கள் ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திருச்சு. அதே போல நீங்க நல்லா ஜெபம் பண்ணீங்களே ஏன் உங்களுக்கு இப்படின்னு சில பேர் கேட்கும் பொழுது ரொம்ப எனக்கு நம்ம ஏற்கனவே நம்ம கடினமான பாதையில போகும் பொழுது அந்த கேள்வி வந்து ரொம்ப நமக்கு ஒரு நேரம் அப்படியே குழஞ்சு போக பண்ணிரும் நம்ம மனசை.
பாதையின் வழியாதான் வர்றோம். ஓகே, சப்போர்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நம்மளை உடைக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் இருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. நீங்க ஊழியம் பண்ணீங்களே, நீங்க ஜெபம் பண்ணீங்களே அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓகே. ஓ, இந்த பாதையில நீங்க வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க இப்படிப்பட்ட அனுபவங்கள்ல வரும்போது?
நான் ஒன்னே ஒண்ணு ஆண்டவர்கிட்ட சொன்னேன். நான் வந்து என்ன எசேக்கியாவோட சம்பவம் ரொம்ப எனக்கு வேதத்துல ரொம்ப என்னை பாதிச்ச விஷயம், ரொம்ப என் மனசை பாதிச்ச ஒரு பர்சன் எசேக்கியா.
ஓகே.
அப்போ அவர் வியாதிக்காக அழுதாருன்னு கேட்டு படிச்சிருக்கேன். அப்போ நான் எனக்கு கொடுத்த ரெவலேஷன் படி நான் என்ன கேட்டேன்னா, ஆண்டவரே நான் அதுல சுகத்தை கேட்டா நீங்க கொடுக்க உங்களுக்கு நீங்க போதுமானதா இருக்கிறீங்க, ஆனா நான் சுகத்தை தாங்கன்னு உங்கள்ட்ட கேட்க மாட்டேன், நீங்க எனக்கு என்ன தர விரும்புறீங்களோ அதை மட்டும் கொடுத்துருங்கன்னு கேட்டேன்.
ஓகே. ஓ, ஓகே. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க.
ஆமா, அது மட்டும்தான்.
Praise God.
அதுதான் என் கணவர்கிட்ட நான் சொன்னேன், வேண்டாம்ப்பா நம்ம அற்புதத்தை, நீ அற்புதத்தை கேளுன்னு அவங்க என்னை கட்டாயப்படுத்தும் போது நான் சொன்னேன், அற்புதம் நான் கேட்டா எனக்கு என் தகப்பன் தருவார், நான் கேட்க மாட்டேன், எனக்கு எது தரணும்னு அவர் வச்சிருக்காரு அதை நான் வாங்கிக்க விரும்புறேன் அப்படிதான் கேட்டேன்.
ஓ ஓ, அப்படிதான் கேட்டீங்க. சுகந்தாங்கன்னு கேட்கல, தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து.
கட்டாயம் நான் கேட்கவே இல்லை, என் வாயில கேட்கவே இல்லை சுகத்தை. ஆண்டவருக்கு தெரியும் அது.
ஓ, பிரைஸ் காட்.
நான் ஒரு நாள் அதை கேட்கவே இல்லை. ஏசப்பா நீங்க என்னை எந்த பாதையில நீங்க நீங்க என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்களோ, இந்த இடத்த காமிச்சிருக்கிறீங்க, எனக்கு நிறைய சொப்பனங்களை கொடுக்குறீங்க, என்னோட ஐக்கியமா இருக்க பிள்ளைகளோட சில சொப்பனங்களை கொடுத்து பேசுறாரு அப்படிங்கும்போது நான் கட்டாயம் அப்ப அவர் இதுல போதுமானவரா இருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த பாதையில என்ன நடக்கும். Praise God, praise God,
ஏதோ சம்திங் எசேக்கியா போல் நான் ஜெபிக்க விரும்பல ஏசப்பான்னு சொல்லிட்டேன்.
praise God.
எனக்கு சுகத்தை தாங்க நான் அழ நான் விரும்பல, நான் நீங்க என்ன தரீங்களோ அதை நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நான் ஏற்றுக்கொள்ள.
Okay. Oh,
ஏன்னா உண்மையிலே என்னுடைய தலைமை போதகர் சொன்னாங்க, உன்னிடத்துல நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு போல்டா நீ நிப்பேன்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப கரேஜா இருக்க மாட்டேன், படபடன்னு ரொம்ப சோர்ந்துருவ டைப்பு.
praise God. Okay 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 okay.
பட் ஆனா ஆண்டு அதுல நிக்க வச்சார்.
அந்த நேரத்துல உங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவர் உங்களை நடத்துறார்.
கர்த்தரே பலப்படுத்தினார், கர்த்தரே பலப்படுத்தினார்.
ரைட், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அந்த ட்ரீட்மெண்ட் சமயங்கள்ல ஆண்டவர் உங்களோட இடைப்பட்ட விதத்தை, ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா ஆண்டவருடைய தொடுதல் இல்லாம, ஆண்டவருடைய இடைப்படுதல் இல்லாம அது சாத்தியமே இல்லை.
கட்டாயம் கட்டாயமா.
ஏன்னா நீங்க முன்னிருந்ததை பார்க்கிலும் இப்ப வந்து இன்னும் ஹெல்த்தியா போல்டா நல்லா இருக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
சோ அப்ப ஆண்டவருடைய தொடுதல் இல்லாம வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த ட்ரீட்மெண்ட் சமயங்கள்ல ஆண்டவருடைய தொடுதல் அல்லது ஆண்டவர் பேசின விதங்கள், அதெல்லாம் அப்படிப்பட்ட அனுபவங்கள்.
ஆமா, நான் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு நான் போறேன். திடீர்னு ஒரு நர்ஸ் வந்து டியூட்டி டைமுக்குள்ள உள்ள வந்தாங்க. அவங்க என்னை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. டக்குன்னு என் தலையில என் மேல கையை வச்சுட்டு, என் கையில தேட்டருக்கு இப்படி போறேன். அப்போ போகும்போது கையை பிடிச்சி, மரணத்துக்கு தப்புவீங்க, கண்ணீருக்கு தப்புவீங்க, கால்களை வலைக்கு தப்புவீங்க அப்படின்னு சொல்லி என்னை ப்ளஸ் பண்ணி அவங்க அப்படியே உள்ள அனுப்புனாங்க தேட்டருக்குள்ள.
யாருன்னு தெரியாத ஒரு நர்ஸ்.
எனக்கு யாருன்னு தெரியும், என் டியூட்டி என்னுடைய ரூமுக்குள்ள அவங்க வர வேண்டிய அவசியமே இல்லை.
Praise
வந்து எனக்கு பிளஸ் பண்ணி அவங்க அனுப்பிச்சோடனே அந்த வேர்டு எனக்கு மறக்கவே இல்லை.
Okay
தேட்டர்ல ஃபுல்லாவே அந்த வேர்டை மட்டும் என் மைண்ட்ல, ஏன்னா அன்கான்சியஸ்ல நம்ம போயிடுவோம்.
oh okay.
எனக்குள்ள இருந்த அந்த ஒரே ஒரு வசனம், என்னை மரணத்துக்கு தப்பு வைப்பாரு, என் கண்ணீருக்கு தப்பு வைப்பாரு.
Praise God, praise God.
அந்த வசனம் தான் அங்கங்க அங்கங்க எனக்கு ஏலியமா இருந்துச்சு.
தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறவர் ஒரு நர்ஸ் மூலமா அனுப்பி.
ஆமா ஆமா, வசனத்தை அனுப்பிச்சு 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 நிக்க வச்சாரு.
Praise God, praise God, praise God.
ஆமா, வேற சொல்லணும்னாக்கா நிறைய காரியங்கள் இருக்கு.
வேற அனுபவங்கள்?
அதே போல நான் வேலூர் போகும்பொழுது எனக்கு அந்த ஊர்ல யாருமே தெரியாது. நீங்க ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் முன்கூட்டி எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்துறவர்ன்றது ஏன் சொல்றேன்னாக்கா, என்னோட லைஃப்ல நான் பார்த்தேன். அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சபையில உள்ள ஒரு சிஸ்டர் லதா, அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து அங்க இருந்தாங்க வேலூர்ல.
ஓ ஓ
அவங்களுக்கு 13 வருஷமா குழந்தை இல்லை.
ஓஹோ
அவங்களுக்காக நாங்க ப்ரேயர் பண்ணோம்.
ஓ
எனக்கு நான் வந்து நம்பவே இல்லை, நம்ம ப்ரேயர் பண்ணி அவங்களுக்கு ஆண்டவர் வந்து ஒரு கன்சீவ் ஆயிட்டாங்க.
Praise God.
அப்ப நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வேலூருக்கு போறேன்.
சரி.
நீங்க பயங்கர அற்புதம் என்னன்னாக்கா, எனக்கு ஃபுல்லாவே சாப்பாடு அவங்க தான் பொறுப்படுத்திட்டாங்க.
Praise God, praise God.
இப்ப நம்ம கூட பிறந்தவங்கன்னா கூட ஒரு நாள் கொடுக்கலாம், 2 நாள் கொடுக்கலாம்.
Okay.
ஆனா 1 மந்த் நான் ஆப்ரேஷன் டைம்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜ உணவு கொடுத்தாங்க எனக்கு.
Praise God, praise God.
நல்ல ஃபுட்டு, நல்ல ஹெல்த்தி ஃபுட். அவங்க ஹஸ்பண்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு போவாங்க எனக்கு.
Okay okay okay.
வந்து சாதாரண காரியம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதுவும் என்ன பெரிய miracle னா, 13 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்குது இந்த பொண்ணுக்கு.
ஏன்னா ஒரு நாள் கொடுப்பாங்க. ஓகே.
டெலிவரிக்கு போற அன்னைக்கு வரைக்கும் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
ஓ, அவங்க அப்பதான் டெலிவரி போறாங்க.
போறாங்க, அது வரைக்கும் எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் போனாங்க.
ஓ, Praise God, praise God.
அது வந்து கர்த்தரே செஞ்சார், ஆயத்தம் பண்ணப்பட்டுருச்சு.
அப்ப ஏற்கனவே உங்களுக்கான எல்லாமே ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.
ஆமா, கட்டாயம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இதெல்லாம் வந்து உண்மையிலே ஆண்டவர் இல்லைன்னா கிடையாது.
Okay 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 okay.
அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா, நான் வந்து இந்த என்னோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு, நம்ம வீட்டுக்கு போக போறோம்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் டாக்டர் எனக்கு கொடுத்தாங்க. என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்த cancer வந்து ரொம்ப மோசமானது, அதனால வேற ஒரு மெடிசன் நீங்க எடுத்தாகணும்னு சொல்லி நிறைய காரியங்கள் எனக்கு சொன்னாங்க.
Oh oh
அப்ப நான் ஆண்டோட்ட கேட்டேன், ஆண்டரே நான் என்ன செய்யணும்னு தெரியல. அந்த பேப்பரை படிச்சா எனக்கு உண்மையிலே இவ்வளோ பெரிய புக் மாதிரி கொடுத்தாங்க. அதுல என்னெல்லாம் நடக்கும், இது எடுத்தா என்னெல்லாம் ஆகும், ஆகலாம், நாங்க பொறுப்பு இல்லை, நீங்க வந்து சிஎம்சி கண்காணிப்புல தான் இருக்கணும், நாங்க எப்ப கூப்பிட்டாலும் வரணும், அப்படிலாம்.
oh oh
ஃப்ரீ மெடிசன் தான் அது ஆக்சுவலா.
okay okay.
ஆனாக்க மற்ற செலவுகள் நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, சைன் பண்ணணுமா நான் எப்பவுமே ஆண்டு கேட்டே இருந்தேன், ஆண்டு நான் செய்யட்டுமா, நான் போகட்டுமா, நான் என்ன செய்யணும் கேட்பேன், என்ன செய்யணும், இன்னைக்கு நான் போக போறேன், என் கூட நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன்.
ஓ ஓ ஓ ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்க. சரி சரி.
நான் அவர் கூட்டிட்டு தான் போவேன் நான். அப்ப நான் கேட்டேன் ஆண்டுகிட்ட ஒரே ஒரு காரியம் கேட்டேன், எனக்கு வேலூர் அறிமுகம் இல்லை, வேலூர்ல எந்த ஊழியக்காரங்களும் அறிமுகம் எனக்கு கிடையாது, நேரடியாக அறிமுகம் கிடையாது.
ஓகே ஓகே.
அப்போ நான் கேட்டேன், என்னுடைய ரூமை தேடி ஒரு ஊழியக்காரங்க வரணும், வந்து எனக்கு சொல்லணும், எஸ்அப்பா நீங்க சொல்லுங்க, எனக்கு புரியல, நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஓ ஓ
அப்போ வந்து ஜெபம் மட்டும் நான் படுத்துட்டேன் ரொம்ப ஒரு ஏன்னா அப்ப அந்த டைம்ல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 3 பாட்டை ரொம்ப கேட்டே இருப்பேன் நான்.
ஓகே. என்னென்ன பாடல்கள்?
என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும் உம்மாலே ஆகும், அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஊழியம் செஞ்சுச்சு.
ஓ, நான் நம்புவது உம்மாலே. ஓகே. ஓ சரி சரி.
ஆமா, என்னோட சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா ஜொஹானா வந்து அதிகமா அந்த பாட்டை நான் கேட்டேன்னா அழ ஆரம்பிச்சிருவா.
ஓஹோ ஹோ ஹோ.
அது ஏன்னா அந்த அளவுக்கு பரிச்சயமா எங்க வீட்டுக்குள்ள அந்த பாட்டு ஊழியம் செஞ்சுச்சு.
ஓடி. Okay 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 okay.
அவ ரொம்ப அழுதுருவா, அம்மா இந்த பாட்டு எனக்கு என்னமோ செய்தும்பா. அவ சின்ன பிள்ளை அப்போ, என்னமோ செய்து அப்படிம்பா.
ஓ சரி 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 சரி. ஆ ஆ.
அப்போ அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா காலையும் மாலையும் அல்லேலூயா அந்த பாட்டு வந்து என் உயர்விலும் என் தாழ்விலும் அந்த வார்த்தை வந்து என்னோட பேசிட்டே இருக்கும். நான் உயர்வுல இருந்தாலும் சரிதான், தாழ்வுல இருந்தாலும் நீங்க தான் ஆண்டவரேன்னு அந்த பாட்டை மட்டும் என்னால ப்ரேயர் பண்ண முடியாது, என்னால பைபிள் படிக்க முடியாது.
Okay okay.
ஆனா அந்த ஒரு பாட்டை மட்டும் என் காதுட்ட போனை வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். அதே போல ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் காரியத்துல நெகட்டிவான சில காரியங்கள் நான் கேட்கும் பொழுது ஒரு நாள் ரொம்ப அழுதுட்டேன் நான்.
ஓஹோ ஹோ. ஓ
திருப்பி நான் வீட்டுக்கு போயிடும்னு நினைக்கும் பொழுது மறுபடியும் ஒரு தகவல் சொல்றாங்களே ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்னு தெரியல, அழுதுட்டு அப்படியே உட்காந்துட்டேன் போய். அப்படியே ஒரு மாதிரி வெக்ஸாகி உட்காந்துட்டேன்.
ஓகே.
அப்போ என் கூட சிஸ்டர் லதா இருந்தாங்க.
ஆ
அவங்க வந்து வாங்க வாக்கிங் போகலாம், வாங்க வாக்கிங் போகலான்னு என்னை கூப்பிட்டாங்க.
ஓகே
பட் எனக்கு வந்து அது எனக்கு கரேஜாக இல்லை. அப்போ அவங்க கட்டாயப்படுத்தி என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
ஓகே.
போகும்பொழுது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அது கிறிஸ்மஸ் டைம்.
ஓ ம்.
அப்போ வந்து பாட்டு கேட்குது, எனக்கு யாருண்டு அப்படி அந்த நான் கலங்கின நேரங்களை அந்த பாட்டு.
ஓ கலங்கின நேரங்களில் உம் கரம் என்னை நடத்தியது.
அப்படியே அந்த பாட்டு என்னையோட பேசுது, எனக்காகவே யாரோ எழுதுன மாதிரி இருக்கு.
ஓகே. Praise God.
அது 50 வாட்டி கேட்டிருப்பேன், போட்டு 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 கேட்டு எனக்கு அந்த பாட்டு வந்து ரொம்ப என்னை பலப்படுத்துச்சு.
ஓ சரி சரி சரி.
ஸோ இந்த பாதையில சில பாடல்கள் மூலமா, சில வசனங்கள் மூலமா கர்த்தர் என்னை பலப்படுத்தினாரு.
Praise God, praise God, praise God.
ஆமா,
அப்ப கர்த்தருடைய தொடுதல் இந்த ட்ரீட்மெண்ட் முழுசும் இருந்துகிட்டே இருந்தது.
கட்டாயம். அதான் சொல்ல, நெருக்கமா என் கூட இருந்தார்.
Okay okay.
ஆமா,
இப்ப இந்த பலவீனத்துல இருந்து ஆண்டவர் பூரணமான சுகத்தை தந்திருக்கிறாரா?
நல்லா இருக்கிறேன் நான்.
ஓகே.
அப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் டைம்ல என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிட்டு அடுத்து எனக்கு கவுன்சில் பண்றதுக்காக ஒரு நர்ஸ் வந்தாங்க, ஹெட் நர்ஸ் வந்தாங்க.
ம் ம்.
அவங்க சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க.
ஆ.
சொன்னதுல முதல்ல என்னன்னா, தென்னை விளக்கு மாதிரி நீங்க கையில பிடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
ஓ ஓ ஓஹோ.
நிறைய சொன்னாங்க. அது எனக்கு என்ன பாதிச்சது ரொம்ப இதுதான், தென்னை விளக்கு மாதிரி நீங்க பிடிக்க கூடாதுன்னாங்க. எனக்கு வந்து அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா நான் சர்ச்சை க்ளீன் பண்றது தான் எனக்கு ரொம்ப விருப்பமான வேலை.
ஓ சரி சரி சரி.
ஏசப்பா, நான் சர்ச்சை வந்து நான் க்ளீன் பண்ணணும், விளக்கு மாற பிடிக்க கூடாதுன்றாங்க. நான் எப்படி, நான் இதை என்னால் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
ஓ ஓகே
எனக்கு நான் என்னோட வேலையை செய்யணும்னு நான் ஏங்கி ஏங்கி அழ. அது வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெங்தனா இருந்தேன். இவங்க சொல்ற காரியங்கள்லாம் கேட்டு நான் ஒன்றும் பெருசா அழட்டிக்கல.
ஓகே. ஓ ஓ
விளக்கமாறு கையில பிடிச்சி நீங்க கூட்டக்கூடாதுன்னு சொன்னோன்னே எனக்கு தாங்கிக்க முடியல. ஏன்னா நான் என்னுடைய வேலை வந்து ஏசப்பா என்னோட பேசுனது.
ஓ
எனக்கு ஒரு சொப்பனத்துல ஆண்டு சொன்னாங்க, நீ சபையை சுத்தப்படுத்தணும், உனக்கு அந்த வேலை நான் வச்சிருக்கிறேன்.
ஓ.
லிட்ரலாவும் சொன்னாங்க, எழுத்தின்படியும் சரி, மற்றபடி ஜெபிக்கிறதும் சரி, சபைக்காக ஜெபிக்கிற காரியங்கள் இருக்கட்டும், சர்ச்சை கிளீன் பண்றது எனக்கு கொடுக்க அழைப்பு.
Okay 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 okay.
ஆமா, சபையை கிளீன் பண்றது என்னுடைய அழைப்பு. அதனால அதை ரொம்ப விரும்பி செய்வேன் நான்.
சரி சரி சரி.
எனக்கு ரொம்ப அந்த காரியத்துல ரொம்ப நான் பாதிக்கப்பட்டேன். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையினால முன்ன விட நான் அதிகமா என்னுடைய காரியங்கள் நானே செய்யறேன்.
ஓ ஓ ஓ. Praise God,
சர்ச்லயும் சரி, என்னுடைய வீட்லயும் சரி, என்னுடைய வேலைகளை நான் செய்யறதுக்கு கர்த்தர் எனக்கு பலன் தந்திருக்கிறாரு.
praise God, praise God, praise God.
ஆமா, அதுக்கான கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
அப்ப ஆண்டவர் பரிபூரணமான சுகத்தை தந்திருக்கிறார்.
நல்லா இருக்கிறேன் ஆண்டவர் கிருபையினால.
Okay okay okay. நீங்க இதன் மூலமா இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்க சொல்ல வருகிறது என்ன?
ஆமா, கட்டாயம் யாரும் ஒரு, ஏன்னா இந்த மாதிரி நோய்கள் வந்து வெளியில நமக்கு வரும் பொழுது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, மனசளவுல நமக்கு ஏன் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வர்றது உண்டுதான். ஆனா ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கான ஒரு நம்பிக்கையின் தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஒருவேளை நீங்க இயேசு அறியாதவங்களா இருக்கலாம், இல்ல கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அந்த இயேசுவை நீங்க நான் சொன்ன இந்த பாதையில என்னை நடத்தின அந்த தெய்வத்தை நீங்க நோக்கி கூப்பிட்டு பாருங்க. கட்டாயம் எளிதா அதை தாண்டி போக கர்த்தர் உதவி செய்வாரு. ஒரு சில காரியங்களை ஒருவேளை உங்களுக்கு தேவைகள் வந்தாலும் சரிதான், என்ன காரியமா இருந்தாலும் சரிதான், கலங்காதீங்க, தவிக்காதீங்க. உங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறாரு. எனக்காக நின்னு உதவி செஞ்ச ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இயேசுன்ற நாமத்தை நீங்க கூப்பிட்டு பாருங்க. ஒருவேளை இயேசு அறியாத குடும்பத்துல நீங்க இருக்கலாம், என்னடா அப்படி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. நான் அனுபவிச்சதை உங்களுக்கு சொல்றேன். நான் ஒரு கதையோ கட்டுக்கதையோ நான் சொல்லல. என் வாழ்க்கையில தத்ரூபமா நான் அனுபவிச்சு அணு அணுவா ருசிச்ச இயேசு உங்களுக்கு சொல்றேன். நீங்க தேடி பாருங்க, நோக்கி கூப்பிட்டு பாருங்க, கட்டாயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாரு. எனக்கு செஞ்சதை காட்டிலும் உங்களுக்கு மேன்மையான காரியங்களை செய்வாரு. இன்னொரு காரியம் நான் சொல்ல விரும்புறேன், என்ன அப்படின்னாக்க, ஒருவேளை ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள நான் போய் எனக்கு நிறைய அற்புதங்களை செஞ்சாருன்னு நான் சொன்னாலும், இதை பாக்குற நீங்க ஒருவேளை நீங்க ஜெபிச்சீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போகாமலே நீங்க சுகமடைறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு.
ஆமென்
உங்களை ஆண்டு வித்தியாசமா நடத்துவார். என்ன போலதான் நடத்துவார் நான் சொல்ல மாட்டேன். கட்டாயம் ஒவ்வொருத்தரை ஒரு விதமா ஆண்டு சுகப்படுத்துறாரு. உங்களுக்கு கட்டாயம் என்ன இந்த பாதையில போகாமலே உங்களுக்கு சுகத்தை தர அவர் போதுமானவரா இருக்கிறாரு. அந்த தெய்வத்தை நீங்க தேடி பாருங்க, கூப்பிடுங்க. நிச்சயம் அந்த அற்புதத்தை நீங்க ருசிப்பீங்க.
ஆமென் ஆமென் ஆமென். சோ அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். இப்ப சகோதரி சாட்சி சொன்னாங்க, எப்போதுமே ஒரு குடும்பத்துல ஒருவருக்கு பலவீனம் வந்துருச்சு அப்படின்னா அது மொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். இப்ப நம்ம அவங்க கணவர்கிட்ட பேச போறோம். அவங்க எப்படிப்பட்ட அனுபவங்கள் வழியா அவங்க வந்தாங்க அப்படிங்கிறத அவங்க கணவர்கிட்ட பேச போறோம். அவங்க இப்ப அண்ணன் வர போறாங்க.